எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்த வீடியோவில் சொல்லப்படும் சம்பவங்கள் இன்று நேற்று நடந்தவைகள் அல்ல. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சித்தர்கள் வாழ்ந்த காலத்தில் நடந்தவைகள். அதை அவர்கள் ஒரு பாட்டாக எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பாடல்கள் இன்றைய நமது வாழ்க்கைக்கும் பொருந்தி வருகிறது என்பதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருவண்ணாமலை கோயிலை சுற்றி நிறைய சின்ன சின்ன சிவாலயங்கள் அப்போது இருந்தது, இப்போதும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சின்ன கோயிலில் தான் சிவபக்தர் ஒருவர் தினசரி பூஜை செய்து வந்தார். எந்த நேரம் பார்த்தாலும் வாய் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற வார்த்தையை தான் உச்சரிச்சுக்கிட்டே இருப்பார். சிவ பூஜையை தவறாமல் செய்து வந்த அவருக்கு மனசில் மட்டும் ஒரு வருத்தம், ஒரு குறை இருந்துச்சு. அந்த மன வருத்தம் தீராத குறை நாள் ஆக ஆக அதிகமாகிட்டே போச்சு. மன வேதனையும் வருத்தம் அதிகமாக அதிகமாக ரொம்ப மனமுருகி பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தார். எந்நேரமும் நமச்சிவாயா நமச்சிவாய் நமச்சிவாய். அவருடைய வருத்தத்தோடு செய்கிற அந்த பிரார்த்தனைக்கு எந்த பலனும் இல்லை. சிவலிங்கத்துக்கு பூஜை செய்து அலங்காரம்லாம் செஞ்சு முடித்த பிறகு அந்த சிவலிங்கத்தை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு தலையால் மோதிக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டார். ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சிவலிங்கத்தின் மீது மோதிக்கிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டார். இப்படி ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, ஒரு மாதம் இல்லை, வருஷக்கணக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டார். வேதனை அந்த அளவுக்கு முத்தி போச்சு. மண்டை உடஞ்சி ரத்தம் ஊற்றுது, நெத்தியில் காயம், ரத்தம் அந்த சிவலிங்கத்தின் மீது வடியுது. அப்படி இருந்தும் கூட அவர் அந்த கடுமையான பிரார்த்தனையை நிறுத்தலை. கடுமையான பக்தி, கடுமையான பிரார்த்தனையை பார்த்து மனம் இறங்கி போய் சிவபெருமான் ஒரு நாள் அவனுக்கு காட்சி கொடுக்கிறார். ஈஸ்வரனை நேரில் பார்த்து தான் அவனுக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆடுறான் பாடுறான், ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சத்தமாக கத்துறான். என்னுடைய பிரார்த்தனைக்கு பலன் கிடச்சிருச்சு, என்னுடைய பிரார்த்தனைக்கு பலன் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு கதறான். அப்படி இருந்தும் கூட அவனுக்கு மனசுக்குள்ளே ஒரு வருத்தம், குறை இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ஈஸ்வரனுக்கு பொறுக்க முடியல. அவனை தூக்கி நிறுத்தி, ஏன்பா உனக்கு இந்த வேதனை, ஏன் இந்த மன வருத்தம், ஏன் குறை, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவனுக்கு ஆத்திரம் குறையல. சிவபெருமானை நோக்கி கேட்குறான், உனக்கு ஏன் இந்த ஓர வஞ்சனை அப்படின்னு. ஈஸ்வரன் அப்படியே அசந்து போயிட்டார். என்னப்பா சொல்கிற, உன் கோயிலே கதின்னு கிடக்கிறேன், சதா காலம் உன்னையே நினச்சிக்கிட்டு இருக்கும் எனக்கு ஏன் இப்படி ஓர வஞ்ச பண்ணுன அப்படின்னு கேட்குறான். நான் உனக்கு என்ன தீங்கு செஞ்சேன்? உனக்கு மட்டும் இல்லை, எந்த பக்தனுக்கும் நான் தீங்கு செய்யறதில்லை. உனக்கு நான் என்ன செஞ்சேன், என்ன குறை வச்சேன் சொல்லு அப்படிங்கிறார். அப்பவும் மகிழ்ச்சி ஒரு பக்கம், ஆத்திரம் இன்னொரு பக்கம். பாடுறான் எடுத்து பாட்டை. அச்செல்லாம் ஒன்றாவதிலே இருவகையாக வச்சதென்ன சோனகிரி வள்ளலே, இச்சையிலே வாழ்ந்து சில பேர் இருக்க கை கட்டி வாய் புதைத்து தாழ்ந்து சில பேர் இருக்கத்தான் அப்படின்னு பாடுறான். குகை நமச்சிவாய சித்தர் எழுதின அந்த பாட்டை எடுத்து ரொம்ப கோபமாக பாடுறான். இந்த பாட்டை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன், படித்து பாருங்கள். ஈஸ்வரனுக்கே ஒன்றும் புரியல. நீ என்னப்பா இந்த பாட்டு மூலம் என்கிட்ட சொல்ல வர்ற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், எனக்கும் ரெண்டு கை, எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கானே அந்த ஆறுமுகம், அவனுக்கும் ரெண்டு கை, எனக்கும் ரெண்டு காலு, அவனுக்கும் ரெண்டு காலு, எனக்கும் ரெண்டு கண்ணு ரெண்டு ரெண்டு காது, அவனுக்கும் ரெண்டு கண்ணு ரெண்டு காது, எனக்கும் ஒரு நாக்கு அவனுக்கும் ஒரு நாக்கு. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது என்னாச்சு உனக்கு? ஈஸ்வரன் கேட்குறார் அவனை பார்த்து, எங்கள் ரெண்டு பேருக்கும் உருவம் ஒரே மாதிரி இருக்குது. நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, அவனுக்கு ரெண்டு கை, எனக்கு ரெண்டு கை, அவனுக்கு ரெண்டு கால், எனக்கு ரெண்டு கால், உருவம் அதாவது இந்த அச்செல்லாம் ஒன்றாக இருக்கும்போது ரெண்டு வகையை வச்சு ஏன் அப்படி வச்ச அப்படின்னு கேட்குறான். ரெண்டு வகையை வச்சனா அது என்ன? இச்சையிலே வாழ்ந்து சில பேர் இருக்க கை கட்டி வாய் புதைத்து தாழ்ந்து சில பேர் இருக்கத்தான், ஏன் இந்த ரெண்டு வகையாக வச்ச அப்படின்னு கேட்குறான். சதா காலமும் உன் கோயிலில் உனக்கு திருவடி பூஜை செய்கிறேன்னா பரம ஏழையாக இருக்கிறேன். ஆனால் என் பக்கத்து வீட்டில் இருக்கவன் மச்சி வீட்டை நின்று என்னை கேலி பண்ணுறான். ஏன் இந்த நிலைமை எனக்கு? ஏன் இந்த ஓர வஞ்சனை உனக்கு? ஏன் இப்படி ரெண்டு பிரிவாக மனுஷனை பிரிச்ச அப்படின்னு கேட்குறான். என் பக்கத்து வீட்டில் இருக்கானே ஆறுமுகம், அவன் என்ன எல்லாரும் கையெடுத்து கும்பிட்ற அந்த ஆறுமுகமா? ஆறு முகமும் பன்னெண்டு கையும் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி தானே சாதாரண மனுஷன் தானே, அவனை மட்டும் மச்சில் வச்சு என்னை போய் குச்சி வீட்டில் வச்சுட்டியே, இது உனக்கே நியாயமாகறான்.
ஈஸ்வரனுக்கு அவனுடைய அரிமை அறியாமையை நினச்சி ஒரு பக்கம் சிரிப்பு வந்தாலும் கூட ரொம்ப அப்பாவியாக இருக்கானே நினச்சி அவர்கிட்ட சொல்கிறார், இதுக்கும் எனக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்குறார். இந்த உலகத்தையே படைத்து காத்து அழிக்கிற மூன்று தொழிலையும் செய்கிறது நீதானே, அப்போ உனக்கு தானே இந்த பொறுப்பு. ரெண்டு விதமாக பிரித்து வச்சிருக்கியே, ஏழை பணக்காரன்னு ஏன் உருவம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, ஏன் இந்த வேறுபாடு அப்படின்னு கேட்குறான். நியாயமாக பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு தான் நான் பூஜை பண்ணுறேன், உன்னைத்தான் உச்சரிக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ என்னத்தான் வந்து நல்லா வசதி உள்ளவனாக படைச்சிருக்கணும். ஆனால் நான் பரம ஏழையாக இருக்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரனாக இருக்கிறான், மச்சி வீட்டில் குடியிருக்கான், நான் குச்சி வீட்டில் இருக்கேன். இதுக்கு என்ன காரணம்? அச்செல்லாம் ஒன்றாவதிலே மனுஷனுக்கு உருவமெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, அச்சு ஒரே உருவமெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது, அதில் ரெண்டு வகை, ஏழை பணக்காரன் ஏன் இப்படி வச்ச சோனகிரி வள்ளலே அப்படிங்கிறான். சோனகிரின்னா திருவண்ணாமலைக்கு சோனகிரி மலை அப்படிங்கிற ஒரு வேறு பெயர் இருக்குது. அந்த சோனகிரி மலையை ஆட்சி செய்ய அண்ணாமலையானே ஏன் இப்படி செஞ்ச, ஏன் உனக்கு இந்த ஓர வஞ்சனை? இச்சையிலே வாழ்ந்து சில பேர் இருக்க, அதாவது அவன் இஷ்டப்படி ஏகபோகமாக வாழ்கிறான் வாழ்க்கையை. அடுத்தவன் பார்த்தீங்கன்னா கை கட்டி வாய் புதைத்து தாழ்ந்து சில பேர் இருக்கத்தான். ஏன் இப்படி ரெண்டு வகையாக பிரித்து வச்ச இந்த மானிட பிறவியன்னு கேட்குறான். அப்போ தான் ஈஸ்வரன் சொல்கிறார், புல்லாகி பூண்டாகி புழுவாகி பாம்பாகி பறவையாகி கடைசியாக உனக்கு மனித பிறவி கிடைக்கிருக்கிறது. இந்த பிறவியில் மனித பிறவி நான் கொடுத்த பிறவி இருந்தாலும் கூட அதில் ஏழையாகவோ அல்லது பணக்காரனாகவோ இருப்பது எனக்கு அதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, அது உன் பிறப்பின் ரகசியம் அப்படின்னு சொல்கிறார். பிறப்பின் ரகசியமா? அது என்ன ரகசியம் அப்படின்னு அப்பாவியாக கேட்குறான் அவர்கிட்ட. அவர் சொல்கிறார், நீ நல்ல குலத்தில் பிறப்பதும் நல்லவனாக இருப்பதும் ஏழையாக இருப்பதும் வசதி வாய்ப்போடு பணக்காரனாக இருப்பதும் எதுவும் என் கையில் இல்லை, அது உன் பிறப்பின் ரகசியம் அப்படின்னு திரும்பவும் சொல்கிறார். உன் மூதாதையர்கள் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் அடுத்த பிறவி அமையுது. ஈஸ்வரன் கேட்குறார் அவனை பார்த்து, நீ ரோட்டில் நடந்து போகிறவங்க பேசிக்கிறத கேட்டது இல்லையா? அப்போ பேசுவான் பாரு, என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லை, எனக்கு மட்டும் கஷ்டத்து மேலே கஷ்டம் வருது அப்படின்னு பேசிக்கிட்டு போவான். நீ கேட்டதில்லை, பார்த்ததில்லை.
நீ பூண்டா பிறக்கலை, புல்லா பிறக்கலை, பாம்பா பிறக்கலை, பறவையா பறக்கலை, கிடைத்தற்கு அரிய மானிட பிறவியை அடைந்திருக்கிறார். இதை மாற்றவோ அல்லது மறுபரிசீலனை செய்யவோ முடியாது. ஏனென்றால் அது உன் பிறப்பின் ரகசியம் அப்படிங்கிறார். உன் பிறவி கால சக்கரத்தில் நீ நல்ல அம்சத்தில் பிறந்திருந்தால் நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்வாங்கு வாழ்ந்திருப்பாய். இல்லை என்றால் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் ஏற்றமும் இரக்கமும் நிறைந்துதான் இருக்கும். அதை நீ அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். உன் இஷ்டப்படி அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறார். ஈஸ்வரன் பேச பேச அப்படியே ஆடி போய் அசந்து போய் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு அப்படியே நிற்கிறான். சிலை மாதிரி அவரே பார்த்து நிற்கிறான். அவர் பேச பேச வேண்டாத துன்பமும் மேவல் போல் இன்பமும் நீ வேண்டாவிடினும் உனக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறார். வேண்டாம் என்று நீ ஒதுங்கினாலும் துன்பங்கள் வராமல் இருக்கப் போவதில்லை. வேண்டும் என்று நீ நெருங்கினாலும் இன்பங்கள் எளிதில் கிடைக்கப் போவதில்லை. உனக்கு விதிக்கப்பட்டது எதுவோ அது மட்டும்தான் உன்னிடம் வந்து சேரும். அடுத்த வீட்டுக்காரனை பார்த்து அவன் மாதிரியே நம்மளும் வாழணும்னு ஆசைப்படாத. அவன் வாழ்க்கையை பார்த்து ஆத்திரப்படாத, பொறாமப்படாத. உனக்கும் ஒரு நாள் அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அது வரைக்கும் பொறுமையாக இரு, என்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறார். நாமும் அதை நம்புவோம். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு சித்தர் பாடலோடு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.